அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இடையின உயிர்மெய் எழுத்துகள் பார்க்கலாம். ஏலேருந்து எவ் வர. ய, யா, இ, ஈ, யு, யூ, ஏ, ஏ, ஐ, யோ, யோ, யௌ. அடுத்ததாக நம்ம ரேலேருந்து ரவ் வரைக்கும் பார்க்கலாம். ர, ரா, ரி, ரி, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரவ். லேலேருந்து லவ் வரைக்கும் பார்க்கலாம். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை, லோ, லோ, லவ். அடுத்து நம்ம வேலேருந்து ஒவ் வரைக்கும் பார்க்கலாம். வ, வா, வி, வீ, உ, ஊ, வே, வே, வை, ஓ, ஓ, வௌ. ழலேருந்து ழவ் வரைக்கும் பார்க்கலாம். ழ, ழா, ழி, ழீ, ழு, ழூ, ழே, ழே, ழை, ழோ, ழோ, லவ். இப்போ நம்ம லேலேருந்து லவ் வரைக்கும் பார்க்கலாம். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை, லோ, லோ, லவ். இடையின உயிர்மெய் எழுத்துகள் நம்ம இந்த காணொலியில் பார்த்துருக்கோம். வல்லின மற்றும் மெல்லின உயிர்மெய் எழுத்துகள் இதுக்கு முந்தின காணொலிகளில் இருக்குது. மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.